விநாயகன் யார்? விநாயகனை கும்பிடலாமா வேண்டாமா? இந்த கேள்விகளுக்கான சரியான விடைகள் பற்றி தான் இந்த வீடியோ. ஒரு தரப்பு விநாயகன் தமிழ் கடவுள்ன்றாங்க, இன்னொரு தரப்பு விநாயகன் ஆரியர்கள் கொண்டு வந்த கடவுள். 7வது நூற்றாண்டுல கர்நாடகாவின் பதாமி பகுதியிலிருந்து ஆரியர்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த தமிழர்கள் மேல திணிக்கப்பட்ட போலி கடவுள் தான் விநாயகன். இப்படி இரண்டு தரப்புகள் வெவ்வேறு கருத்துக்கள் வச்சாலும் விநாயகனுடைய உண்மையான வரலாறு என்னன்னு நம்மளே கண்டுபிடிக்க போறோம். பொதுவாக விநாயகன் என்ற உருவகத்தில் கொடுக்கப்பட்டுள்ள குறியீடுகளை வச்சு இதை நம்ம சுலபமா கண்டுபிடிக்க போறோம். அதுல முதலாவது யானை தலை. யானையினுடைய தலை பொருத்தப்பட்ட மனித உடம்பு. இதுவே ஒரு செயற்கையான உருவகம்தான். இப்படி ஒரு ஜீவராசி இயற்கையில படைக்கப்பட்ட சாத்தியமோ வாழக்கூடிய சாத்தியமோ இல்லை. அதனால இது மனிதர்களால செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு உருவகம்தான். இது போன்ற மிருகத்தலை மனித உடம்பு கொண்ட வடிவங்களை ஜூமார்பிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஹிந்து மதத்துல மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்துடைய வரலாற்றை மறைக்கிறதுக்காக பழங்கால எகிப்து நாகரிகம், பழங்கால கிரேக்க நாகரிகம், சீன நாகரிகம், இந்த மாதிரி எல்லா நாகரிகங்கள்லையும் யூத ரகசிய கும்பல் இந்த மாதிரி செயற்கையான உருவகங்களை உருவாக்கியிருக்காங்க. அந்த யானை தலையில ஒரு தந்தம் நீக்கப்பட்டிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு கையில கோடாரி ஆயுதமாக கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு கையில பாசக்கயிறு, யமனோட பாசக்கயிறுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாசக்கயிறு இன்னொரு கையில கொடுக்கப்பட்டிருக்கு. ஆங்கிலத்துல இதை வந்து நூசுன்னு சொல்லுவாங்க. இந்த நூஸ் பொதுவா விலங்குகளை பொறி வச்சு பிடிக்கிறதுக்காக பயன்படுது. அதுக்கப்புறம் விநாயகனுடைய வாகனமாக சொல்லப்படும் எலி. இதை மூஞ்சூருன்னு சொல்லி ஒருத்தர் திசை திருப்ப பார்த்தாரு. ஆனா இது மூஞ்சூர் கிடையாது, இது எலி தான். விநாயகனுடைய வாகனம் வந்து எலி தான். சில உருவகங்கள்ல கோடாரியோட சேர்த்து அங்குசம் என்ற கருவியும் இணைக்கப்பட்டிருக்கு. யானைகளை அடக்கக்கூடிய அங்குசம் என்ற கருவியும் கோடாரியோட சேர்த்து காண்பிக்கப்படுது. இதுலயே ஒரு முரண்பாடு இருக்கு. என்னன்னா, விநாயகன் யானை முகம் கொண்டவன், ஆனா அவனுடைய கையில யானையை அடக்கக்கூடிய அங்குசம் காணப்படுது. இந்த குறியீடுகள்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப ஹிந்து மத புராணத்துல விநாயகன் உருவான கதைன்னு அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். தேவி பார்வதி குளிக்க போகணும்னு நினைக்கும் பொழுது காவலுக்கு ஒரு காவலாளி தேவைப்பட்டதுனால தன்னுடைய உடம்பில் இருந்த அழுக்கையும் மஞ்சள் சாந்தையும் அகற்றி அதை உருண்டை பிடிச்சு ஒரு உருவத்தை உருவாக்கி அதுக்கு உயிர் கொடுத்தாங்களாம். இங்க அந்த கதையை படிக்கிறேன் கேளுங்க. Once upon a time the goddess Gauri, அதாவது Parvati, consort of Lord Shiva, while bathing created Ganesha as a pure white being out of the mud of her body and placed him at the entrance of the house.
She told him not to allow anyone to enter while she went inside for a bath. Lord Shiva himself was returning home quite thirsty and was stopped by Ganesha at the gate. Shiva became angry and cut off Ganesha's head as he thought Ganesha was an outsider. Parvati உருவாக்குன அந்த காவலாளி பையன்தான் கணேசனா. வீட்டுக்கு வெளியில நிக்க வச்சுட்டு அவங்க குளிக்க போயிருந்த போது சிவன் வீட்டுக்கு வந்தாராம். காவலாளியா நிக்கிற இந்த கணேசனை பார்த்து கோபம் அடைஞ்சு கணேசன் யாருன்னு தெரியாம கணேசனுடைய தலையை வெட்டிட்டாராம். When Gauri came to know of this, she was sorely grieved. To console her grief, Shiva ordered his servants to cut off and bring to him the head of any creature that might be sleeping with its head facing north. The servants went on their mission and found only an elephant in that position. The sacrifice was thus made and the elephant's head was brought before Shiva. The Lord then joined the elephant's head onto the body of Ganesha. பார்வதிக்கு இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே ரொம்ப வேதனைப்பட்டாங்களாம். அவங்களுடைய வேதனையை போக்குறதுக்காக சிவன் அவருடைய பணியாட்களை விட்டு ஏதாவது ஒரு உயிரினத்தோடைய தலையை கொண்டு வாங்க அப்படின்னு சொன்னாராம். அந்த பணியாட்கள் போய் தேடும் பொழுது ஒரு யானை தான் கிடைச்சுதான். அதனால அந்த யானையுடைய தலையை வெட்டி சிவனுக்கு முன்னாடி கொண்டு வந்தாங்களாம். சிவன் அந்த யானையுடைய தலையை எடுத்து கணேசனுடைய உடம்புக்கு பொருத்தி மறுபடியும் கணேசனுக்கு உயிர் கொடுத்துட்டாராம். கணேசன் அல்லது விநாயகன் எப்படி உருவாக்கப்பட்டான்னு இந்து மதம் சொல்ற பொருந்தா கதை இதுதான். இந்த ஒரு கதையிலேயே எவ்வளவு கொடூரம் இருக்குன்னு நான் சொல்லிதான் உங்களுக்கு புரியணும்னு இல்லை. சிவன் போன்ற ஒரு ஞானி ஒரு சிறுவனுடைய தலையை வெட்டினார் என்பதே சிவன் மேல பிராமணர்கள் போடுற ஒரு மிகப்பெரிய கொலை பழி. இப்படிதான் நம்மளுடைய கடவுள்களை, சித்தர்களை, ஞானிகளை அவங்களுடைய இந்து மத பொய் புராணங்கள் மூலமா தொடர்ந்து இழிவுபடுத்திட்டு வராங்க வந்தேரி பிராமணர்கள். விநாயகன் பிறந்த கதையான இந்த இந்து மத புராணம் ஒரு பக்கம் இருக்கட்டும். விநாயகனுக்கு கொண்டாடப்படுற பண்டிகையான விநாயகர் சதுர்த்திக்கு வருவோம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகனை பெரிய சிலையா பண்ணி கும்பிட்ட பிறகு கடைசியா அந்த சிலையை கொண்டு போய் கடல்ல கரைக்கணும்னு சொல்றாங்க. பெரிய பெரிய பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்ல தயாரிக்கப்பட்ட சிலைகளையும் கடல்ல கரைச்சு கடலை மாசுபடுத்துறாங்க. இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். எத்தனையோ கடவுள்கள் இருக்காங்க, அவங்களுக்கு எத்தனையோ பண்டிகைகள் இருக்கு. அந்த பண்டிகைகள் எல்லாத்துலயுமே நம்ம வந்து கடவுளுடைய சிலைய நம்ம வந்து அந்தந்த கடவுளுடைய சிலைய கடல்ல கரைக்கிறது கிடையாது. ஆனா இந்த விநாயகனை மட்டும் ஏன் கடல்ல கரைக்கிறாங்க? இப்ப நம்ம முதல்ல பார்த்த குறியீடுகளை வரிசைப்படுத்துவோம். ஒரு கையில கோடாரி, கூடவே அங்குசம், இன்னொரு கையில பாசக்கயிறு, யானை முகம், அந்த யானை முகத்துல உடைந்த தந்தம், வாகனமாக எலி, விநாயகன் தலை வெட்டப்பட்டு யானை தலை பொருத்தப்பட்டவன், விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கடலில் கரைக்கப்படுபவன். இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு யாராக இருக்கக்கூடும் அப்படின்றத யோசிச்சு பாருங்க. நல்லா யோசிச்சு உங்களுக்கு பதில் தெரிஞ்சிருச்சுன்னா கமெண்ட்ல எழுதுங்க.
ஆமாங்க, விநாயகன் என்ற உருவகம் ஷெட்டானி என்ற யூத பயங்கரவாதியான ராமனை மறைமுகமாக குறிக்க உருவாக்கப்பட்ட உருவகம்தான். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ராமன் காட்டுக்குள்ள 14 வருஷம் நிறைய குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்கான். அவனுக்கு கோடாரி தான் முதன்மை ஆயுதம். பல யானைகளை கொடூரமா கொன்ற பிறகு அந்த கோடாரி வச்சுதான் யானைகளுடைய தந்தத்தை வெட்டி கேரள துறைமுகங்கள் மூலமா கப்பல் வழியா வெளிநாடுகளுக்கு சட்டவிரோதமாக ஏற்றுமதி செஞ்சு நிறைய காசு பார்த்திருக்கான். ஆங்கிலத்துல எலிஃபென்ட் போச்சர்னு சொல்லுவாங்க. யானைகளை கொன்று தந்தத்தை எடுத்து கள்ளக்கடத்தல் செய்யறவன் ராம ஒரு எலிஃபென்ட் போச்சர். அதனாலதான் ஆயிரக்கணக்கான யானை தந்தங்களை கடத்தின ராமன் லக்ஷ்மணனுக்கு கோடாரி ஒரு ஆயுதமா இருக்கு. இந்த வரலாற்றை மறைமுகமா சொல்ற கதை தான் கடம்பன் என்ற படம். இந்த படத்துல வர நாயகன் ராமனா இருந்தாலும் நம்மளை ஏமாத்துறதுக்காக இவனை நல்லவன் மாதிரியும் காட்டுவாசிங்களுக்கு நல்ல தலைவன் மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. ராவணனை வில்லனா காமிச்சிருப்பாங்க. ஜிகர்தண்டா XX ஷெட்டானி தவிர இந்த படத்துலையும் ராமன் பல யானைகளை கொன்னு தந்தத்தை எடுத்தான் அப்படின்ற வரலாற்று உண்மையை மறைமுகமா காமிச்சிருப்பாங்க. யானை சடலத்தை காமிக்கிற காட்சி கடம்பன் என்ற படத்துல இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ராமன் யானை தந்தங்களை மட்டும் கடத்தல, தமிழ்நாடு, கர்நாடக, கேரள காட்டு பகுதியிலிருந்து சந்தன மரம், தேக்கு மரம் போன்ற விலை உயர்ந்த மரங்களையும் வெட்டி வெளிநாடுகளுக்கு கப்பல் மூலமா ஏற்றுமதி பண்ணியிருக்கான். இதை தத்ரூபமா காண்பிக்கிற படம் தான் புஷ்பா. அதுலயும் புஷ்பா 2 படத்துல தன்னுடைய இந்த கள்ளக்கடத்தல் வியாபாரத்துக்கு ஒத்து வராதனால வாலிய அகற்றிட்டு எப்படி சுக்ரீவனை ஆட்சிக்கு கொண்டு வரான் அப்படின்றது தான் கதை. ராமன் ஈடுபட்ட கள்ளக்கடத்தல் வியாபாரம், இதர பல குற்ற சம்பவங்களுக்கு வாலி என்ற சேர நாட்டு தலைவன் துணை போகாததுனால வாலியை அகற்றிட்டு சுக்ரீவனை ஆட்சிக்கு கொண்டு வந்தான் அப்படின்ற வரலாற்று சம்பவத்தை ரொம்ப தத்ரூபமா காமிச்சிருக்காங்க இந்த புஷ்பா 2 படத்துல. ராமன் என்ன மாதிரி அட்டூழியங்கள்லாம் செஞ்சு வாலியை அகற்றிட்டு சுக்ரீவனை ஆட்சிக்கு கொண்டு வந்தான் அப்படின்னு காமிச்சிருக்காங்க. வாலி நல்லவர், ராமனும் லக்ஷ்மணனும் அவனுடைய கூட்டாளிங்களும் காட்டுக்குள்ள தஞ்சம் புகுந்து பல குற்ற சம்பவங்கள்ல தொடர்ந்து ஈடுபட்டுட்டு இருந்தானுங்க. இதெல்லாம் சேர நாட்டு தலைவனான வாலிக்கு பிடிக்கவே இல்லை. ராமனை தேடி பிடிக்க நடவடிக்கை எடுத்துட்டு இருந்தாரு வாலி. அதை தெரிஞ்சுக்கிட்ட ராம ஏதோ ஒரு சதி செஞ்சுதான் வாலிய மறைஞ்சிருந்து கொன்றிருக்கான். அதாவது அவர் சாலையில போகும்பொழுது மரத்துக்கு பின்னாடி இருந்து வாலியை தாக்கி கொன்றிருக்கான் இந்த ராம. இப்படி அவனுடைய கள்ளக்கடத்தல் வியாபாரத்துக்கு துணை போகாத வாலிய மறைஞ்சிருந்து கொன்னு அந்த பகுதியிலிருந்து ஒரு விலை போன அரசியல்வாதி சுக்ரீவனை தலைவனாக்கியிருக்கான். அந்த சேர நாட்டுக்கு தலைவனாக்கியிருக்கான். தற்காலத்திலையும் இந்த மாதிரி வாலி சுக்ரீவன் கதாபாத்திரங்களை பிராமண யூத சதிகாரர்கள் உருவாக்கி பல அரசியல் விளையாட்டுகள் எல்லா மாநிலங்கள்லையும் விளையாடிட்டு இருக்காங்க.
அதுல குறிப்பா தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் தெரிஞ்ச மோதல் EPS OPS மோதல், வாலி சுக்ரீவன் மோதலை தான் மறைமுகமா குறிக்குது. இந்த புஷ்பா 2 படத்துல ஒரு முக்கியமான காட்சியில வேலியை ஃபோக்கஸ் பண்ணி காட்டுவாங்க. ராமாயணத்துக்கும் வேலிக்கும் என்ன தொடர்பு? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கதை இருக்கு. அதை இந்த காணொலியில விவரிக்க முடியாது. அந்த முக்கியமான வரலாற்று சம்பவத்தை இன்னொரு வீடியோல விரிவா நம்ம பார்க்க தான் போறோம். ஆனா இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ராமாயணத்துக்கும் வேலிக்கும் தொடர்பு இருக்கு. அதே காட்சியில இந்த புஷ்பா வந்து வைல்டு ஃபயர், தன்னை வந்து வைல்டு ஃபயர்னு குறிப்பிடுற வசனமும் இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி ராமன் காட்டுல வசிச்ச மக்களை மிரட்டி அடிபணிய வைக்கிறதுக்காக பல தடவை காட்டை கொளுத்தி விட்டுருக்கான். தற்காலத்திலயும் அந்த மாதிரி சம்பவங்களை பிராமண யூதர்கள் ரிப்பீட் பண்றாங்கன்றத நம்ம கவனிக்கணும். ஆக ராமனும் அவனுடைய கூட்டாளிகளும் யானை தந்தங்களை மட்டும் கடத்தல, தேக்கு மரம், சந்தன மரம், ரோஸ்வுட், கருங்காலி மரம், அதாவது டீக்வுட், சாண்டில்வுட், ரோஸ்வுட், எபனி, இந்த மாதிரி விலை உயர்ந்த மரங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையில இருக்குல்ல, தமிழ்நாடு, கேரள, கர்நாடக பகுதியில் இருக்கிற அந்த மரங்களை எடுத்து சுக்ரீவன் ஆட்சி செஞ்ச கேரள பகுதிகள் மூலமா வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செஞ்சு நிறையவே பணம் பார்த்திருக்கான். அதனாலதான் ராமன் கதாபாத்திரத்துல நடிக்க வைக்கப்படுற தனுஷ் கருங்காலி மாலையை அணிஞ்சிருக்கார். ராமன் கருங்காலி மரத்தை கடத்தினா அப்படின்றதுக்கு ஒரு குறியீடா ராமனா நடிக்கிற தனுஷை வந்து கருங்காலி மாலை அணிய செய்யறாங்க பிராமண சதிகார கும்பல். இப்படி ஆயிரக்கணக்கான மரங்களை வெட்டி சந்தன மரம், கருங்காலி மரம், தேக்கு மரம், ரோஸ்வுட் மரம், ஆயிரக்கணக்கான யானைகளை கொன்னு விலை உயர்ந்த தந்தம், இது தவிர வைரம், போதைப் பொருள், இதையெல்லாம் கள்ளக்கடத்தல் பண்ணி தான் ராமன் ராவணனுக்கு எதிரான போருக்கு தேவையான காசை சம்பாரிச்சிருக்கான். போருக்கு படையை திரட்டணும், ஆயுதம்லாம் வாங்கணும்ல, அதுக்காக தான் 14 வருஷம் பல பொருட்களை கள்ளக்கடத்தல் வியாபாரம் செஞ்சு பணம் திரட்டியிருக்கான். ராமன் வைரங்களை கூட கடத்தியிருக்கான். ராமன் வைரங்களை கடத்தினதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்றத வேற ஒரு வீடியோல நான் சொல்றேன். ராமனே ஒரு போதை ஆசாமி, மொடாக்குடியன், போதை மருந்துகளை கடத்தி அதுலயும் பணம் பார்த்திருக்கான். இதற்கான தற்கால ஆதாரம் தான் நடமாடும் ராமனான கமலஹாசன். இந்த கமல்ஹாசன் தன்னுடைய முன்னோன் ராமன் மாதிரி போதைப் பொருள் வியாபாரியா செயல்பட்டு இருக்காரு. அதனாலதான் அவருடைய Thug Life படத்துல சுகர் பேபின்னு ஒரு பாட்டு வச்சிருக்காரு. அந்த சுகர் பேபியில வர சுகர்ன்றது கொக்கைன் என்ற போதைப் பொருளை தான் குறிக்குதான்.
என்ன வேணும் உனக்கு? கொட்டி கொட்டி கிடக்கு, இன்னும் என்ன வேணும் உனக்கு? சொர்க்கம் இங்க இருக்கு.
கமல்ஹாசன் இந்த பாட்டு மூலமா தமிழ்நாட்டில் தன்னுடைய போதைப் பொருள் வியாபாரத்தை விரிவுபடுத்த படத்துல சேர்த்திருக்காரு அப்படின்னு என் பேர்ல ஒரு ப்ராக்சியை உருவாக்கியிருக்காங்கல்ல, அவ மூலமா பிராமண கும்பலே இந்த விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. ஒரு வருஷம் முன்னாடி சினிமா நடிகர்கள் எப்படி போதைப் பொருள் வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்காங்க, அவங்க வீட்டில் ட்ரக் பார்ட்டிஸ்லாம் நடக்குது, போதைப் பொருள் வியாபாரத்துல கமல்ஹாசன், விஜய், த்ரிஷா இவங்கெல்லாம் முக்கிய பங்குதாரர்கள்னு ஆர்ஜே சுசித்ரா மூலமா வெளியிட்டிருந்தாங்க. இதுக்கு ஆதாரமா ஜாஃபர் சாதிக் என்ற போதைப் பொருள் ஆசாமியோட கமல்ஹாசன் ஒன்னா நிக்கிற புகைப்படமும் செய்திகள்ல வந்துச்சு. போதைப் பொருள் ஆசாமி ஜாஃபருக்கும் கமல்ஹாசனுக்கும் என்ன நெருங்கிய தொடர்பு? Thug Life படத்துல போதைப் பொருள் பத்தி வச்ச பாட்டு, ஆர்ஜே சுசித்ரா வெளியிட்ட ஆதாரம், ஜாஃபர் சாதிக் கூட கமல்ஹாசன் நிக்கிற புகைப்படம், இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தமிழ்நாட்டில், ஏன் சவுத் இந்தியான்னு கூட சொல்லலாம், கமல்ஹாசன் தான் ட்ரக் மாஃபியாவோட தலைவராக இருக்காரு, மெயின் ட்ரக் டிஸ்ட்ரிபியூட்டரா இருக்காரு. ஆனா இந்த உண்மையை மறைக்கிறதுக்கு தான் விக்ரம்ன்ற படத்தையே எடுத்திருக்காரு. அதுல என்னமோ தமிழ்நாட்டில் இருக்கிற போதைப் பொருள் ஆசாமிங்களெல்லாம் ஒழிச்சு கட்டுற ரா ஏஜென்ட்டா இவர் நடிச்சிருப்பார். ஆனா நடைமுறையில உண்மை என்னன்னா கமல்ஹாசன் தான் தமிழ்நாட்டு ட்ரக் மாஃபியாவோட தலைவன். இதை மறைமுகமா விக்ரம் படத்துடைய வசனத்திலே சொல்லியிருப்பாரு, I'm an agent அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது என்ன ஏஜென்ட்னா ட்ரக் டிஸ்ட்ரிபியூட்டர் ஏஜென்ட், வேற ஒன்றும் கிடையாது. ஃப்ரீமேசன் ஏஜென்ட்னு வச்சுக்கலாம். இப்படிதான் இந்த யூத சதிகார கும்பல், யூத கிரிமினல் நெட்வொர்க்கு மக்களை வந்து சினிமா மூலமா ஏமாத்திட்டு பல குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டு இருக்காங்க, பல கிரிமினல் நெட்வொர்க்ஸை நடத்துறாங்க. அதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கும் வெள்ளையடிக்கிறதுக்கும் தான் இந்த சினிமா துறை. ஏற்கனவே இந்த கமல்ஹாசன் கிரேன் பலி சம்பவத்துல accused, head of drug mafia வேற. ஆனா தமிழ்நாட்டினுடைய திராவிட அரசாங்கம் கமல்ஹாசன் மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல, இனிமேலும் எடுக்காது. ஏன்னா அந்த திராவிட அரசாங்கத்தையே பின்னால இருந்து இயக்குற சகுனி இந்த கமல்ஹாசனே தான். அதனால தானே இவருக்கு எம்பி பதவியை கொடுத்து வச்சிருக்காங்க. இப்ப எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கூட்டு களவாணிங்க. இவரை வெறும் ஒரு நடிகர் இயக்குனர்னு சாதாரணமா எடை போட்டுறாதீங்க. இவர் பயங்கரமான ஆளு, சர்வதேச தொடர்புகள் எல்லாம் கொண்ட இன்டர்நேஷனல் கிரிமினல் மாஃபியா மெம்பர். இவரோட முன்னோனான ராமன் தான் முதல் முதல்ல இன்டர்நேஷனல் கிரிமினல் நெட்வொர்க்கை உருவாக்குனவன். ராமன் எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்து ஊடுருவி ஒரு கிரிமினல் கூட்டத்தை உருவாக்கினானோ அதே நேரத்துல மற்ற நாடுகள், மற்ற நாகரிகங்கள்லையும் யூதர்கள் கிரிமினல்ஸா உலாவிட்டு இருந்தாங்க. குறிப்பா துறைமுகங்கள்ல யூதர்களுடைய நடமாட்டம் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. அதனால இந்த ராமன் இங்கிருந்து விலை உயர்ந்த தந்தங்கள், சந்தன மரம், தேக்கு மரம், பட்டை தீட்டப்பட்ட வைரங்கள் இதையெல்லாம் ஏற்றுமதி செஞ்சு யூதர்கள் நடமாட்டம் இருந்த மற்ற துறைமுகங்கள்ல இருந்து போதைப் பொருளை கடத்தி இங்க வந்து கள்ளத்தனமா வித்து அவனுடைய கிரிமினல் நெட்வொர்க்கை நடத்தியிருக்கான். அதற்கு வாலி என்ற சேர நாட்டு தலைவர் ஒத்து வராதனால வாலியை கொரில்லா படை தாக்குதல் மூலமா மறைஞ்சிருந்து கொன்னுட்டு ஒரு ஊழல்வாதியான பணத்துக்கு விலை போன தன்னுடைய கிரிமினல் நெட்வொர்க்குக்கு ஒத்து போன சுக்ரீவனை சேர நாட்டுக்கு தலைவனாக்கியிருக்கான் இந்த ராமன். அவன் கொள்ளடிச்ச பணம், நகைகள் வைரங்கள் எல்லாத்தையும் ஒரு குகைக்குள்ள, காட்டுக்குள்ள ஒரு குகைக்குள்ள சேகரிச்சு வச்சிருந்தான். ராமனோட இந்த செயலைத்தான் அலிபாபாவும் 40 திருடர்களும் அப்படின்ற கதையில சொல்லியிருக்காங்க. அதை பத்தி அப்புறமா பார்ப்போம். இவன் வெளிநாட்டுல இருந்து வரும்போதே தாதாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இவன் வெளிநாட்டுல இருந்து வரும்போது வெறும் ஒரு சின்ன திருடனா மட்டும்தான் இருந்திருக்கான். இங்க வந்துதான் இவன் ஒரு பெரிய தாதாவா வளர்ந்துருக்கான். காட்டு பகுதியில 14 வருஷம் பல குற்ற சம்பவங்கள்ல ஈடுபட்டு தான் இவன் வந்து பெரிய தாதாவா வளர்ந்துருக்கான். இங்க இருக்கிற வளங்களை கொள்ளடிச்சு கள்ளக்கடத்தல் மூலமா வித்து நிறைய பணமும் பார்த்திருக்கான். இவனுடைய இந்த அசுர வளர்ச்சி, ராமனுடைய அந்த அசுர வளர்ச்சியை தான் ஃப்ரம் ரேக்ஸ் டு ரிச்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரஜினி படத்துல எல்லாம் காமிப்பாங்கல்ல, ஒரே பாட்டுல பணக்காரன் ஆகிற சம்பவம். அது எதை அடிப்படையாக கொண்டதுன்னா, ராமன் என்ற யூத பயங்கரவாதி பனிப்பிரதேசல இருந்து மேற்கு தொடர்ச்சி மலைக்கு வந்திருக்கான். மேற்கு தொடர்ச்சி மலையில சின்ன சின்ன திருட்டு சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்கான். அங்க இருக்கிற காவலாளிகள் இவனை பிடிச்சி ஜெயில போட்டிருக்காங்க. இந்த ராமன் எப்படியோ ஜெயில இருந்து தப்பிச்சிருக்கான். இவன் பேரு சஷாங்கன் தானே, சஷாங்கன் ஷாஷாங்க் சொன்னல, ஷாஷாங்க் ரிடம்ஷன்ற அந்த படத்துல ஜெயில இருந்து எப்படி ஒருத்தன் தப்பிக்கிறான் அப்படின்றதான் கதை. நான் ஏற்கனவே டிகோட் பண்ண சிறைச்சாலை படத்துலயும் இதே தான் கதை அம்சம். வாலி ஏதோ ஒரு கட்டத்துல ராமன் லக்ஷ்மணனை தூக்கி ஜெயில போட்டிருக்காரு. எப்படியோ அந்த ஜெயில இருந்து தப்பிச்சு காட்டு பகுதிக்குள்ள தஞ்சம் புகுந்திருக்கானுங்க. அப்பதான் இவனுங்க வெறும் திருட்டு சம்பவங்கள் மட்டும் பத்தாது, ராவணனை எதிர்த்து பெரிய போர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து முதல்ல பணம் திரட்டணும். பணம் திரட்டுறதுக்கு காட்டு பகுதியில் இருக்கிற வளங்களை கள்ளக்கடத்தல் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்கானுங்க. அப்பதான் தந்தங்களை எடுக்கிறதுக்காக யானைகளை கொல்றது, சந்தன மரம் தேக்கு மரம் இதெல்லாம் வெட்டி கள்ளக்கடத்தல் மூலமா ஏற்றுமதி பண்றது, இந்த மாதிரி குற்ற சம்பவங்கள்ல தொடர்ந்து ஈடுபட்டு நிறைய பணம் சம்பாரிச்சிருக்கானுங்க. அதாவது காட்டு வளங்களை சீரழிச்சு அதன் மூலமா ராவணனுக்கு எதிராக யுத்தம் செய்யறதுக்கு பணம் திரட்டுறது. இதுதான் ஒரே பாட்டுல பணக்காரன் ஆகிற கதை. இதைத்தான் ஃப்ரம் ரேக்ஸ் டு ரிச்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரேக்ஸ் அப்படின்றதுக்கு கிழிந்த உடை அப்படின்னு பொருள். ஏற்கனவே ஒரு முறை ராமனை குறிக்கிற மாதிரி சுடிதார் அணிஞ்சு வந்த கமல்ஹாசன் Thug Life படத்தோடைய ப்ரொமோஷன்லயே பார்க்கறதுக்கு கிழிந்தது போல தெரிந்த ஒரு உடைய தேர்ந்தெடுத்து அணிஞ்சிருக்காரு. இது எதுக்குன்னா இதுவும் ராமனை குறிக்கிறதுக்காக தான். அதாவது தன்னையே ராமனா காமிச்சிக்கிறாரு. ரேக்ஸ் அப்படின்ற அந்த ஆங்கில வார்த்தையே ராகவன் என்ற ராமனுடைய பெயரிலிருந்து உருவானது தான். Raghavan rags, from rags to riches அப்படின்றது பனிப்பிரதேசத்திலிருந்து இங்க பிச்சைக்காரனா வந்த யூத பயங்கரவாதியான ராமன் காட்டு வளங்களை கொள்ளடிச்சு திடீர் பணக்காரனான நிகழ்வை தான் குறிக்குது. தக் என்ற ஆங்கில சொல்லினுடைய வேர்ச்சொல் வந்து மராட்டிய சொல்லான தக், தாக் அப்படின்றாங்க. இந்த மராட்டிய சொல்லான தாக்குன்றது தமிழ் சொல்லான தாக்கு அதுல இருந்து தான் வந்திருக்கு. ஆனா இதை வந்து சமஸ்கிருத ஸ்தகா என்ற சொல்லிலிருந்து வந்ததான் இங்க வந்து பொய் சொல்லியிருக்காங்க. ஸ்தகையாத்தி, ஸ்தகையாத்தின்னா ஒன் who conceals, covers அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இதுக்கும் ராமனுக்குமே சம்பந்தம் இருக்கு. என்னன்னா, ராமன் காட்டுக்குள்ள வழிப்பறி கொள்ள அடிக்கும் பொழுது அவனுடைய முகத்தை மாஸ்கால மூடிப்பான். ஷெட்டானி என்ற ராமன் தாக்கும் பொழுது முகத்திரை அணிஞ்சுதான் தாக்குவான். காட்டு வழியா பயணிக்கிற பயணிகளுடைய உடைமைகளை திடீர்னு தாக்கி கொள்ளடிக்கிற ஒரு கொள்ளக்கார கூட்டத்தை நடத்தியிருக்கான். சாதாரண திருடனா இருந்து பல வழிப்பறி கொள்ளைகள்ல ஈடுபட்டு அதுக்கப்புறமா தான் பெரிய தாதாவாகியிருக்கான். அதனால தாக்கு என்ற அவனுடைய செயலிருந்து வந்ததுதான் ராமனை குறிக்கும் தக் என்ற சொல். ராமனோட இந்த வரலாற்றை கடத்துறதுக்காக ஆங்கிலேய ஆட்சி காலத்துல தக் பெஹராம் அப்படின்ற ஒரு வழிப்பறி கொள்ளையனை உருவாக்கியிருக்காங்க. இது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியாது. ஆனா இந்த கதையை உருவாக்குறது மூலமா ராமன் ஒரு தக் அப்படின்ற வரலாற்றை வழக்கம் போல என்கோடிங் மூலமா கடத்துறாங்க. இந்த தக் பெஹராம் 900க்கும் மேற்பட்ட கொலைகளை செஞ்சிருக்கானாம். இங்க 900ன்ற நம்பரை நோட் பண்ணுங்க. ராமன் 9 தக் 3 லிங்க் ஆயிருச்சா? தக் பெஹராம் என்ற இந்த வடநாட்டு வழிப்பறி கொள்ளையனும் தொடர் கொலையாளியும் ராமாயண ராமனுடைய ரிப்பீட்டா தான் நம்ம பார்க்கணும். ராமன் ஒரு தக்குன்றதுக்கு இதையும் ஒரு ஆதாரமா நம்ம எடுத்துக்கணும். ஏற்கனவே மும்பை தொடர் கொலையாளி ராமன் ராகவ 2 வருஷத்துக்கு முன்னாடியே டிகோட் பண்ணிட்டேன். இந்த ராமன் ராகவ் ராமாயண ராமனோட ரிப்பீட். கள்ளக்கடத்தல், ஆட்கடத்தல், மிரட்டல், குண்டுவெடிப்பு, பெண்களை வன்கொடுமை செய்யறது, இந்த மாதிரி பல குற்றங்களை தொடர்ந்து செஞ்ச தக்கு தானே ராமன். அவங்களுடைய பரம்பரை தொழில்களை விவரிக்க எடுத்த படம் தான் Thug Life. ராமனே ஒரு தக்கு தானே. Kamal Haasan's ancestor Raman the Thug was basically an infiltrator and an illegal immigrant, a bandit and an outlaw, a smuggler, poacher, a forest brigand and a terrorist. இவங்களுடைய பிராமண யூத பரம்பரை தக்கு பரம்பரை தான் அப்படின்னு கமல்ஹாசனே ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதை கேட்போம்.
இந்த தக் லைஃப்க்கான வெற்றி ஆகப் போவதற்கான காரணம் முன்வரிசையில் அமர்ந்திருக்கும் இந்த தக்குகளும் அரங்கத்தையே நிறைத்திருக்கும் அந்த தக்குகளும் சேர்ந்ததான். முன்வரிசையில் அமர்ந்திருக்கும் இந்த தக்குகளும் அரங்கத்தையே நிறைத்திருக்கும் அந்த தக்குகளும் சேர்ந்ததான்.
அதாவது இவங்களுக்கு இவங்க மட்டும் தக்கா இருந்தா போதாது, மொத்த நாடுமே இவங்கள மாதிரி ஆகி நாசமா போகணும். அதுதான் இவங்களுடைய உள்நோக்கம். அதைத்தான் இவர் சொல்றாரு.
அரங்கத்தையே நிறைத்திருக்கும் அந்த தக்குகளும் சேர்ந்ததான்.
அதற்கு இவங்க சினிமாவை ஒரு ஆயுதமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. ராமனோட உண்மையான சுயரூபத்தை பல திரைப்படங்களை மறைமுகமா காமிச்சிருக்காங்க. அதுல முக்கியமானது ஷோலே. ஷோலே படத்துல வர கப்பர் சிங் என்ற வில்லன் முழுக்க முழுக்க ராமனை குறிக்கிற கதாபாத்திரம். இந்த கப்பர் சிங் காட்டு பகுதியில தான் தஞ்சம் புகுந்திருப்பான். சுத்தி இருக்கிற கிராம மக்களை மிரட்டுறதுக்காக பல குடும்பங்களை திடீர்னு வந்து தாக்கி கொல்லுவான். பல பேரோட கைகளை வெட்டுவான். இப்படி ஒரு கொடூரமான ஜந்து தான் யூத தக்கு ராமன். இந்த கப்பர் சிங் வில்லன் வந்து ராமனோட டீசென்டான வெர்ஷன். அப்ப ராமன் எப்படி இருந்திருப்பான்னு பாத்துக்கோங்க. பேரை பார்த்தீங்களா, கப்பர் சிங். கப்பர் சிங்னா குளிக்காதவன், துர்நாற்றம் வீசுறவன் அர்த்தம். இதுக்கும் ஈவே ராமசாமிக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. அதை ஈவே ராமசாமி வீடியோல பார்க்கலாம்.
ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
அதுக்கப்புறம் கேப்டன் பிரபாகரன் படத்துல வர வீரபத்ரன், மன்சூர் அலிகான் நடிச்ச வீரபத்ரன்ற கதாபாத்திரமும் கப்பர் சிங் மாதிரியே தான் இருக்கும். அதுவும் ராமனை குறிக்கிற கதாபாத்திரம் தான். அப்புறம் ராவணன் படத்துல வர வீரா. இந்த வீரபத்ரன், வீரா இது எல்லாமே ராவணனுடைய பெயர்கள். ஆனா அதை எடுத்து கோழையான மறைந்திருந்து தாக்குற ராமன் கதாபாத்திரத்துக்கு வச்சிருக்காங்க. இப்படிதான் யூதர்கள் பல விஷயங்களை போட்டு குழப்பி எடுப்பாங்க. ஏன்னா உண்மையான வரலாற்றை அவங்க அப்படியே காமிச்சா மக்களுக்கு வந்து என்னைக்காவது ஒரு நாள் புரிஞ்சிரும்ன்றதுனால எல்லாத்தையுமே குழப்பி தான் அவங்க எடுப்பாங்க. அதனால படங்களை டீகோட் பண்றதுக்கு நிறைய வரலாறு தெரிஞ்சிருக்கணும். சில பேர் படங்களை டீகோட் பண்றேன்னு தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வீரபத்ரன், வீரா இந்த பெயர்கள் எல்லாம் ராவணனுடைய பட்டங்கள். அந்த பட்டங்களை எடுத்து கோழையான ராமனுக்கு வச்சுட்டாங்க. ராமனுடைய இழி குணங்கள் எல்லாத்தையும் ராவணனுக்கு சொல்லிட்டாங்க. இதுக்கு பேர் தான் நார்சிஸ்டிக் ப்ரொஜெக்ஷன். அதாவது எதிரினுடைய சிறப்பம்சங்கள் எல்லாத்தையும் எடுத்து தனக்கு சொல்லிக்கிறது, தன்னுடைய இழி குணங்கள் குற்றங்கள் எல்லாத்தையும் எடுத்து எதிரிக்கு வந்து பூர்த்திக்கிறது. இப்படித்தான் இந்த யூதர்கள் வரலாற்றை மாத்தி இந்திய மக்களை ஏமாத்தி பிழப்பு நடத்திட்டு இருக்காங்க. ராமன் ஒரு ஸ்மக்லர், தக், கிரிமினல் அப்படின்றத நாயகன் படத்துல கமலஹாசன் மறைமுகமா சொல்லியிருக்காரு. படத்தோட பேரை நோட் பண்ணுங்க, நாயகன். அப்படின்னா ராமனை தான் யூத சதிகாரர்கள் நாயகனா கருதுறாங்க. அந்த நாயகன் என்ற ராமனை குறிக்கிற பெயர்ல இருந்து வந்ததுதான் வி நாயகன். வி நாயகன்னா பெரிய நாயகன், கிரேட் ஹீரோ அப்படின்னு வச்சுக்கலாம். இவங்களுடைய ராமன் தான் வி நாயகனா, அதாவது கிரேட் ஹீரோவா. ஆனா ராமனை நம்ம கிரேட் ஹீரோன்னுலாம் கருத முடியாது. அது வந்து ஒரு இட்டு, அதை வந்து நம்ம இட்டுன்னு தான் கூப்பிடணும். வேணும்னா நம்ம வந்து வீணா போன நாயகன்னு வேணா கூப்பிடலாம். ஏன்னா யாரோட மோதிரம்னு தெரியாம இந்த அறிவு கெட்ட யூத பயங்கரவாதி சேது சமுத்திரத்துல மூழ்கி வீணா தானே போனா, அதனால இவனை வீணா போன நாயகன் வேணா கூப்பிடலாம். வி நாயகன், வீணா போன நாயகன், சரிங்களா?
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா.
இப்படி கமல்ஹாசனோட படங்கள்ல ராமனுடைய வரலாறு எளிதா தோண்டி எடுக்கலாம். குறிப்பா தெனாலி படத்துல எலிகளை வச்சு ஒரு ஃபைட் சீன் காமிச்சிருப்பாரு. தெனாலி ராமன். அந்த தெனாலி ராமன்ல இருக்கிற தெனாலி அப்படின்றது தென் எலியை குறிக்கும். தென் எலி யாரு? ராமன் தானே. அந்த தென் எலி ராமன் தான் தெனாலி ராமன். ராமனுக்கு கடைசியில என்ன ஆச்சு அப்படின்றத இந்த பாட்டு சீன்ல காமிச்சிருக்காரு. ராமனுடைய தலை யுத்தத்தின் இறுதியில் வெட்டப்பட்டது. ராமன் எப்படி பல பேரோட தலையை வெட்டினானோ, வெட்டி அட்டூழியம் பண்ணானோ, அதுக்கான தக்க பதிலடி தான் அந்த யூத பயங்கரவாதிக்கு கிடைச்சிருக்கு. இப்படி கமல்ஹாசனுடைய படங்கள்ல ஏகப்பட்ட வரலாற்று ரகசியங்கள் பொதிஞ்சிருக்கு. உலகத்துல இருக்கிற எல்லா சினிமா படங்களை கூட அழிச்சிடலாம், கமல்ஹாசனுடைய படங்களை மட்டுமே வச்சு உலக வரலாற்றையே மீட்டெடுக்க முடியும். அந்த அளவுக்கு இந்த சர்வதேச சதிகாரர் படங்கள்ல வரலாற்றை என்கோட் பண்ணி வச்சிருக்காரு. இப்ப நாயகன் என்ற பெயர் எப்படி வந்தது? நாய் கூட்டல் அகன், நாயகன். நாய்களை வளர்த்தவன் தான் நாயகன்.
தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே யாரடித்தாரோ, யாரடித்தாரோ, யாரடித்தாரோ.